நம்ம திருநெல்வேலி கஸ்டமர் பயங்கர கோகாரா இருப்பார் போலங்க. இந்த மாதிரியான பார்க்கலப்பையை நாங்க இப்ப ரீசெண்ட் டேஸ்ல ஆர்டர் எடுக்கும் போதே கஸ்டமர் கிட்ட மூணுல இருந்து நாலு நாள் ஆகும்னு சொல்லி தெளிவா சொல்லி தான் டைம் டியூரேஷன் கேட்டு ஆர்டர் எடுக்கிறோம். என்னோட பிரதர் இதை சொல்லாம ஆர்டர் எடுத்திருப்பாரு போல. ஆர்டர் கொடுத்த ரெண்டாவது நாளே நம்ம திருநெல்வேலி கஸ்டமர் பயங்கரமா போன் அடிக்க ஆரம்பிச்சாரு. எப்பங்க போடுவீங்க, எனக்கு சீக்கிரம் தேவைப்படுதுங்க, ஏகப்பட்ட வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம பிரதர் கொஞ்சம் பதட்டம் ஆயிட்டாப்ல. ஏன்டா பதட்டம் ஆகுற, அதான் நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு களத்துல குதிச்சாச்சு. சரியா ரெண்டு மணிக்கு வேலையை ஆரம்பிச்சோம். இவரு நேரம்னு பார்த்து கொஞ்சம் மெட்டீரியல் வேற கம்மியா இருந்துச்சு, அதையும் போய் மார்க்கெட்ல வாங்கிட்டு வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டோம். பொதுவா ஒரு கலப்பையை நம்ம ஃபுல் வெல்டிங் பண்ணி பக்காவா வேலையை முடிக்கிறதுக்கு சிக்ஸ் ஹவர்ஸ் கிட்ட ஆகுங்க. அது கண்டினியூஸா செய்யணும், எந்த இடத்துலயுமே நம்ம பிரேக்கே எடுக்கக்கூடாது. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம டபுள் லேயர் வெல்டிங்கும் அடிக்கணும், அதுல எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. போன வீடியோலயே நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க இந்த கலப்பை எதுக்கு யூஸ் பண்றதுன்னு. பருத்தி, கரும்பு, வாழை இல்லாம இருக்கும்ல, அதுக்கு வந்து பார் அணைக்கிறதுங்க பவர் டில்லர்ல யூஸ் பண்ணக்கூடிய கலப்பை. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம பர்ஃபெக்டா எல்லா வேலையுமே முடிச்சு கிட்டத்தட்ட ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் பார்சல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரதிமீனா டிரான்ஸ்போர்ட்ல போட்டாச்சு. என்னோட வேலையில் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ.